கேட்டு ஐயாயிரம் மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டது அந்த ஐயாயிரம் மில்லியனில் வடக்கு மாகாணத்துக்கு வர ஆயிரம் மில்லியன் அதில் உங்களுக்கு சாவச்சேரிக்கு அதிக நிதியை பெற்று தர முடியுமா இல்லாத இல்லை ஐயோ நான் கேட்குறேன் என்ன இல்லை கௌரவ கௌரவர் ரஜீவன் எம்பி அவர்கிட்ட கேட்குறேன்னு அவர் படித்த மனிதர் ஆசிரியர் நான் கேட்குறேன் என்றால் மக்கள் சார்பில் ஐயோ அண்ணன் குறும்போ கௌரவ இளங்குமரன் அவர்கிட்ட நான் கேட்கறது அந்த ஐயாயிரம் மில்லியன் ராசா ஐயாயிரம் அண்டா அஞ்சு மூணு மூன்று சைவரும் ஆன் சண்டை பிடிச்சா உங்கள்கிட்ட அமைச்சர் டே என்று பேசுகிறார் இல்லை ஏனென்றால் அவர் ஒரு அமைச்சராக குரங்குகளை கட்டுப்படுத்த வேண்டிய அவருக்கு இருக்குது இல்ல நாளைதே வர தலைவான தலைகுண்டலண்டா தாரினலண்டால் ஐயார் நேசம் போறங்கோ ஒன்னை நேசம் அந்த 5000 மில்லியன்ல சாஜiciary காசு வந்திருக்குன்னு ஓ அம்மா எனக்கு ஒருக்கா சொல்லுங்களோ அந்த ஐயாயிரம் மில்லியனில் சாவஜரிக்கு எவ்வளோ காசு வந்திருக்கு ஓ எவ்வளவு காசு நானூறு மில்லியன் உங்களுக்கு தந்துருக்கணுமா தந்துருக்கணுமா இல்லை ஒதுக்கூட உங்களை தெரியுமா இல்லை அம்மா என்னென்றால் கௌரவ ஒரு வேண்டுகோள் மொத்த இந்த அம்மா கூட நானூற்றறுபது மில்லியன் தாண்டுது கௌரவ அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளையிலுமா சாவச்சேரிக்கு அதிக அளவான பணத்தை எடுத்து நீங்கள் வீதியை புறம் வைக்கிறது சாவச்சேரிக்கு கிட்டத்தட்ட அறுபத்தாறு மில்லியன் தான் வரும் ஆனால் நானூற்றறுபது மில்லியன் என்றால் சும்மா எல்லா ரோட்டுகளும் வேணும் வேணுமான்னு பொதுமக்கள் கேட்குறது நாங்கள் ஓமன் எடுத்து தலையாடிட்டு போயிடலாது பொதுமக்களுக்கு பொதுமக்களை சொல்லணும் எங்களோட எவ்வளவு காசு இருக்கு எவ்வளவு ரோட்டு இந்த வேடம் போட போகிற மாட்டு தெளிவாக சொல்லுங்க எங்களுக்கு அறுபத்தாறு மில்லியன் வரதுக்குரிய சாதிய குரு இதுக்கு சாதாரணமா கௌரவ தலைவர் இந்த சாவச்சரி பிரதேசபையைச் சேர்ந்த பிரதேசத்தை சேர்ந்த ஒரு எம்பிண்ட அடிப்படையில் மினிமம் ஒரு இருநூற்றம்பது முந்நூறு மில்லியனாவது உங்களால் அடிபட்டு சாவச்சரி பண்ணி கொடுக்கலுமா உங்களுடைய அரசாங்கத்திட்ட இது அமைச்சு கூடா விதி அல்ல விளாங்கம்மரன் இது உங்களை நாங்கள் முறை ஜனாதிபதியின் டிசிசி மீட்டிங்கில் எங்களுடைய சிறு கிராமப்புற வீதிகள் வந்து அபிவிருத்தி செய்ய என்று எல்லாருமா கேட்டு ஐயாயிரம் மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டது அந்த ஐயாயிரம் மில்லியனில் வடக்கு மாகாணத்துக்கு வர ஆயிரம் மில்லியன் அதில் உங்களுக்கு சாவச்சேரிக்கு அதிகளமான நிதியை உங்களால் பெற்றுத்தர முடியுமா இல்லை தான் இல்லை ஐயோ கிளங்குமா கௌரவ ராஜீவ் நான் உங்கள கேட்குறேன்னு என்ன அதுக்குமில்ல உங்கள்

ஆயிரம் மில்லியன் ஜாழ்ப்பாணத்துக்கு வருது சாதாரணமாக பிரதேச சபைக்கு அவரேஜாக பார்த்தா அறுபத்தாறு மில்லியன் தான் ஒதுக்குப்பாடு தாங்களாவது மனம் வந்து ஜாழ்ப்பாணம் என்னடா அந்த மாதிரி மீட்டிங்கில் எங்களை கூப்பிட மாட்டீங்கன்றது எங்களுக்கு தெரியும் தயவு செய்து சாவச்சேரிக்கு ஒரு இருநூறு மில்லியனாவது பெற்றுத்திறமையிலுமா உங்களால் என்று கேட்குறேன்னா சாவச்சேரிக்கு அதிகமாக என்னடா சாவச்சேரியில் அறுபது ஜிஎஸ்டி விஷன் இருக்குது ஆகவே சாவச்சேரி கொஞ்சம் கூட கேட்டு இயலுமா இல்லாடி இந்த மக்கள்கிட்ட ஒவ்வொரு ஒரு ரோட்டுகளும் நாங்கள் கேட்குறதுல பிரியோசனம் இல்லை மக்கள் சார்பில் ஐயோ அண்ணன் பொறுங்கோ

சொல்ற கேளுங்க நான் நான் காசு இவ்வளவு காசு வந்திருக்கிறேன் கேட்கிற பிரச்சனை இருந்தா நான் போற நீங்க கேளுங்க நீங்களே பாராளுமன்ற வந்து நடத்துங்க இல்ல நீங்க ஒன்றாண்டு வேற செட் பண்ணி கொண்டு வந்து இந்த கதை காயக்க வேண்டாம் சரிதானே ஒன்றாண்டு பேரை செட் பண்ணி கொண்டு வந்து இந்த கதை காயக்க வேண்டாம் இங்க காசை பத்தி கேட்டா உங்களுக்கு தெரியும் ஆசை வருது அப்புறம் இந்த மயக்க கொண்டா இல்ல என்னண்டா காசு எவ்வளவு வருதுன்றது மக்களுக்கு தெரிய வேணும் சும்மா நாங்கள் எல்லாரும் போடுறோம் எல்லாரும் போடுறோம்னு சொல்லக்கூடாது கௌர சொல்லுற எங்களுடைய பாதைக்குரியது நானூற்றி பதிமூணு வருஷம் மாறுநாள் மில்லியன் தேவை உங்களால எவ்வளவு சும்மா வேணாம் எவ்வளவு திரையலும் என்ற சொல்லுங்க மக்களுக்கு தெரிய வேணும் அதுதான் கேட்குறேன் நாங்கள் உங்களை காசு பற்றி கேட்டோன்னு ஏன் கோவம் பெறுது

சம்பந்த yeah. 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 yeah.

இது வந்து நீங்க முக்கியமா அஹ் கூட்டப்பட வேண்டிய திணைக்களங்கள் ஏனென்றால் எனக்கு பூனகரி மற்றும் அஹ் பின்னொச்சி பகுதிகளிலிருந்து தெளிவாக கையெழுத்தோடு வந்திருக்க கடிதங்கள் இவ்வாறான காணிகள் பொதுமக்களுடைய காணிகள் ஜீவராசி தினங்களத்துக்குள்ள கையப்படுத்தப்பட்டு அவை விற்கப்படுவதாக எங்களுக்கு தகவல் வந்திருக்குது கையெழுத்தோட கடிதமும் வந்திருக்கம்மா அப்ப இவ்வளவு காணிகளும் வந்து பொதுமக்களுடைய கோரிக்கை தனியார் காணிக்கைகள் தானே அப்ப இதை நீங்களே ஏன் வந்தா தலைவர் நீங்கள் தான் உங்களுடைய மீட்டிங்ல வந்து ஒவ்வொரு திணைக்களத்துல அதிகாரிகள் நான் வந்து அரசாங்கம் இல்ல தானே ஏனென்றால் இது ஒரு பெரிய பிரச்சனை நான் நினைக்கிறேன் பூனேரியில மட்டும் கிட்டத்தட்ட அறுநூறு ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகள் அண்மையில தனியாருக்கு வந்து வேற ஜீவராசி கள்ள உறுதிகள் எழுதப்பட்டு விற்கப்பட்டிருக்கிற ஒரு பெரிய பிரச்சனையா போய் கொண்டிருக்கிறது எங்களுக்கு இது சம்பந்தமான முடிவு அந்த வென்ற ஜீவராசி திணைக்களம் இல்லை என்று சொன்னா அது சம்பந்தமா நாங்கள் அவையை திருப்பி கூப்பிட்டு

இல்லை வனஜீவராசி திணைக்களத்துக்கு கண்டே இருக்கிறதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லை தனியாற்ற காணிகளையும் அரச காணிகளையும் வன ஜீவராசி பிடிக்கிறது தான் எங்கள்ட பிரச்சனை பொதுமக்களுக்காக தானே நாங்களாக இருக்கிறோம் அப்போ இவ்வளவு காணிகளும் பொதுமக்களுடைய காணிகள் பிளஸ் அரச காணிகள் அப்படியா ஓ அரச காணிகள்னா உங்களுடைய காணிகள் அதை திருப்பியும் பொதுமக்களுக்கு பயன் வேண்டிய காணிகள் அப்போ அது அது ஒரு சரிதானே அது எண்டா அரச அரசியில தானே நாங்கள் ஒரு ஒரு தேவைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு பில்டிங் கட்டுறதுக்கு இது சம்பந்தமான ஒரு காட்டமான முடிவு எடுக்கப்பட்டு கோரிக்கை வந்து விளக்கம் கூறப்பட வேண்டும் ஏன் இந்த காணிகள் என்ன திருப்பி அளிக்கப்படவில்லை ரெண்டாவது இந்த பிரசன்டேஷன்ல பாத்தினா ராணுவம் கையப்படுத்தின இந்த காணியும் இதில் இல்லை ஏன் இந்த பிரசன்டேஷன் ஒரு ப்ரெசன்டேஷன்ல நீங்கள் போடுற இல்ல தென்மராட்சியில ராணுவம் கையப்படுத்தின காணிகள் ஒன்றுமே இல்லையா என்னம்மா மاجல சாவச்சேரி சந்தையில ஒரு கடை எடுத்து வச்சிருக்கிறாங்க பிரச்சனை பய பிரச்சனை குறியハன இல்லேன்னு சொல்றீங்க சாவச்சேரி மார்க்கெட்ல எங்கங்கட கடை உண்டு கடை எடுத்து வச்சிருக்கனம் அதுல ரெண்டு கடை எடுத்து வச்சிருக்கனா பிரச்சனை இல்லைன்னு சொல்றீங்களே கோரிக்கை ஒன்பரே வந்துறாங்க நான் ஒத்திருக்கேன் அநேகமா பாதிதான் தானா

இல்லை நான் அதை தெளிவாக வேண்டாம்னா இல்லை பதிமூன்றாம் இலக்க கடை எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது இருக்கிறது ஆனால் அது கூட பன்னெண்டாம் இலக்க கடையில் வந்து ஆமிக்க ஆரம்பிக்கணும் அதை விட அங்கே தொங்கல்லையும் ஆமிக்கார் ஆரம்மிக்கணும் அந்த மேல் கொர்டோரில் ஒரு கடை கூட இயங்குகிறேன் செயலாளர் அது ஆமி இருந்தால் இப்படி எங்கிட்ட சனம் போகும் ஒரு ஒரு தெ தென்பகுதியில் இருக்கிற ஒரு கடைகளில் கூட ஒரு கடை தொகுதியில் ஆமி வந்து இப்படி இருக்கிறது அது ஸ்பெஷலாக சாவச்சேரியில் மட்டும் இப்படி இருக்கிறதுக்குரிய காரணம் என்ன அந்த தொகுதியில் அதையும் ஒரு ஒரு முடிவாக நீங்கள் எடுக்கணும் கௌரவ உறுப்பினர் விலங்குபாரன் என்னென்றால் அது சம்பந்தமா நாங்கள் ஒரு ரெண்டு மாதமும் ஒரு மாதத்துக்குள்ள அந்த கடைகளை விடுவிக்க அந்த கடை தொகுதியில் ஒரு கடை கூட பாவிக்கப்படுற கடைகள் இல்லை ஒரு கடை கூட இயங்கையில் எல்லாமே ஸ்டோராக தான் இயங்குது அந்த பின்பகுதியில் ஃபுல்லாக எல்லாம் கா எச்சங்களாகவும் புறா எச்சங்களாகவும் அந்த சந்த தொகுதி கட்டிடத்தில் ஏறவே இல்லாத மேலே இருக்குது

எங்கள்ட்ட பிரேசவ ஒருங்கிணைப்பு கடிதத்தில் முடிவுன்ட்டு சொல்லி ஆமி கொமாண்டர்ட்ட கொடுத்து அது அவர் தான் கொடுக்க வேண்டி வரும் கொடுத்து போட்டு அதில் அடுத்த டிசிஜி மீட்டிங் முன்னாள் எங்களுக்கு பயில் சொல்லுங்க ஓ மற்றது ஒரு விஷயத்தை சொல்கிறேன் ரஜீவன் தலைமையில் நடந்த இடங்களில் எடுக்கப்பட்ட முக்கிய தீர்மானங்களையும் அதுக்கு ஆர் பொறுப்புன்றதையும் லிஸ்ட் பண்ணி வச்சிருக்க சொல்லி சொன்னாங்க பிரேசையாளர் அப்போ இங்கேயும் எடுக்கப்பட்ட தீர்மானங்களையும் ஆர் பொறுப்புன்றதையும் லிஸ்ட் பண்ணி அடுத்த முறை நாங்கள் டிசிசி மீட்டிங் கால் பண்ணியிருக்கில்ல அதில் முதல் ஆர்டரில் அவற்றை எல்லாத்தையும் வாசிச்சு நடவடிக்கை எடுக்கப்பட்டதா இல்லையன்றதையும் பாருங்க அதனால ரெண்டு பேரும் முதலே டிசைட் பண்ணி செய்தனாங்க இதுக்கு அப்படி செய்வோம் ரெண்டாவது விடுவிக்கப்படாத காணிகள் சம்பந்தமாக கௌரவ விளங்குமரன் விடுவிக்கப்படாத காணிகள் சம்பந்தமாக அடுத்த விஷயத்தை முழுக்க கதையுங்க முதலே இந்த ஆதனத்தை எழுதி தோம்பும் இருக்குது எங்களோட உறுதி பக்கத்து பக்கத்துக்கானக்கார தோம்பும் எடுத்துனாங்க இப்போ பிரதேசம் நிற்கிறாய் என்னென்னா அது அரசகாணி அரசகாணிக்கு பரி கட்ட சொல்லு எங்கே போய் நியாயம் கேட்கறது நாங்கள் எங்களுக்காக பிரதே செய்கிறோமோ பிரி செய்கிறதுக்காக நாங்களும்

பதினாம் அளவில் அந்த அளவுல முத்தகைக்கு

சோவா நிறுவனம் வந்து மூன்று மில்லியன் ரூபா காசு ஒதுக்கிட்டது ஒதுக்கிட்டு கட்டம் கட்ட வந்த ஐஞ்சூறு ரூபா பத்து லட்சம் மடம் இருபது லட்சம் அப்போ உறுதி இல்லாத பட்சத்தில் பெரிய செயலரத்துட்டு நாங்கள்லாம் கடிதம் கொடுத்துனாங்கிட்ட உறுதி இல்லை இதுக்கு அனுமதி தாங்கும்

அந்த ரெண்டும் இருக்கு எனக்கு ஒருக்கா சொல்லுங்க சாவாச்சேரி பிரதேசத்துல அரச காணிகள் இவ்வளவு இது மட்டும் எவ்வளவு மொத்தமாக எவ்வளவு இருக்கா அரச காணிகள் கிட்டத்தட்ட அன்னளவா இன்னை ஒருக்கா சொல்லுங்க என்னடாமா பழமையான நாண்கள் போன மற்ற டிசிசி டிசி மீட்டிங்ல எல்லாம் நானும் அவரவர் ரஜிவனும் என்ன முடிவு எடுத்து மக்களுக்கு ஏதாவது தேவையாக இருந்தால் காணிகள் தேவையாக இருந்தால் அது பிரதேசத்தில் அரச காணிகளாக இருந்தால் நாங்கள் அதை கொடுக்க சொல்லி தான் நாங்கள் ரெண்டு பேருமே முடிவெடுத்தினாங்க இப்போ இப்போ கூட இதில் நூற்றி முப்பத்தஞ்சு பயனாளிகள் இதில் குடும்பங்கள் இருக்கினா அவர் குத்தகம் அறவிடுறதுன்றதை விட அதை எடுத்து திறசேரிக்கு அனுப்புறதுன்ற முக்கியத்துவம் இல்லை எங்களுக்கு முக்கியத்துவம் எங்களோட பிரதேசத்தில் இருக்கிற மக் குத்தகை எடுக்காட்டி உங்கள்கிட்ட லீகல் பிரச்சனை வரும் எனக்கு நன்றாக விளங்குது நான் என்ன கேட்குறேன் என்றால் அதை அந்த அரச கூட முடிவாக சம்பந்தப்பட்ட மீனவ சம்மளத்துக்கு குத்தகை அற்ற அடிப்படையில வழங்க இயலுமா இல்லாதீங்க சரி பரவாயில்ல சொல்லுங்க பிரதேச செயலர்

கௌரவ கௌரன் கேக்குறது நாங்கள் மற்ற மற்ற டிசிஜி மீட்டிங்ல சில செயலாளர்கள் வந்து மயானத்துக்கு காணி கொடுத்திருக்கோம் கிரவுண்டுக்கு காணி கொடுக்கிறதுக்கு ஒப்புதல் இதை நாங்கள் அவையில சம்பளத்துக்கே கொடுக்கறதுல பிரச்சனை இருக்கா ஓ சரி அதை நாங்கள் எங்க மீன்பிடி திணக்கலனுக்கு அந்த காணியை கொடுக்கணும் நாலு ஏக்கர் தானே எத்தனையோ இதில் நாலு பரப்பு தானே அதை நாங்கள் கொடுக்குறதுக்கு மூன்று பாராளுமன்ற உறுப்பினரும் மூமெண்ட்டு தான் சொல்லணும்னு நினைக்கிறேன் இல்லையோ வரஞ்சிவேன் ஓ அப்போ நாங்கள் அந்த மூன்று பேருமே வினைஞ்சு அதை சம்பந்த சம்பந்தப்பட்ட மீன்பிடி சமூகத்துக்கு அதை கொடுக்குறதுக்கு நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் விருப்பம் தெரிவிக்கிறோம் அதை நீங்கள் ஒரு ஏன் நீங்கள் மாற்ற சொல்கிறீங்களா அதை ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டில் கேளுங்க ஆறு நிற்கிற மாதிரி

சரி நீங்கள் அதை முடிவாக நீங்கள் அதை நாங்கள் பிரே செயலர் வந்து அந்த காணியை ஓமோ சட்ட ரீதியாக அதை ஃபிஷரி டிபார்ட்மெண்ட் பேருக்கு தான் நீங்கள் கொடுக்க போறீங்க நீங்கள் அந்த காணியை பொருட்படுத்து அந்த காணியை உங்கள்கிட்ட பேரில் உறுதி மாற்றம் செய்து அந்த காணியில் கட்ட வேண்டிய பில்டிங்களை கட்டாயம் அப்ரூவ் பண்ண வேண்டி தான் ஆகணும் ஏனென்றால் ஒரு மீனவ சமூகம் ஒன்று நீங்கள் நடக்கிற மாதிரி மாதம் மாதம் சம்பளம் எடுக்கிற சமூகம் இல்லை உடனே தானே ஒரு மாதம் காத்தடிக்கிற நேரம் வரும் ஒரு மாதம் வராது ஆவே நீங்கள் அதை எடுத்துகிட்டு நீங்கள் இதை கொடுங்க இங்கே ஒரு தீர்மானமாக எழுதுங்கோ நீங்கள் சார் ரெண்டாவது முறை குத்தக பண்ணுற பிரச்சனையும் இல்லை இல்லை அதே அவை அதே அவை எடுத்து முடியும் திரட்டு இல்லை நான் என்ன சொல்கிறேன்டா அது தனியார் காணியன்று கேட்கினேன் டிஎஸ் சொல்கிறா அதுக்குரிய ஆதாரம் இருக்குது அது அரச காணியாண்டு அது வழக்கில் தானமாக நீங்கள் தீரலாம் அரச காணியாக தனியார் காணியாண்டு ஒரு வழக்கு போட்டால் பதினஞ்சு வருஷம் செல்லும் பாதிக்கப்படுறது பொதுமக்கள் நாங்கள் கேட்குறோம் அந்த வழக்கு போடுறதுனா போடுறாங்க போடட்டும் அது வேறு பிரச்சனை இப்போ உங்களுக்கு டிஎஸ் தருவா உங்களோட துணைக்கலருக்கு அந்த காணியை நீங்கள் அதை எடுத்து மூலம் மேற்றுக்கொண்டும் அதை பொதுமக்களுக்கு அந்த இதை கட்டுறது கொடுங்க முதல்ல என்ன பிரச்சனை இருக்கு ഹലോ അല്ല ഹർത്തമണ് ചൊല്ലു കേട്ടിയില്ലേ ഡേഞ്ചസ് അല്ല ഈ പ്രദേശം കുനേ കേ സുപ്രമണ്ടാണ് ഇരബൂർക്കാൽ പെൻഷൻ പാർട്ടിന്റെ പുറത്ത നടന്ന പരിപാടിയിൽ നിന്ന് മാർക്ക് ആവാനാണ് പ്ലാൻ ആണ് പ്രവിശൽ ലാൻഡ് മിനിസ്ട്രറായ ഒരുടാല വന്നതിന് കാരണം എങ്ങനെയോ നിയമനദ വളക്ക വളക്കനദ കൊണ്ട് ഇതിന് சரி അതേപോലെ കട്ടിവിനം അതോ സോറി അതിനെ இல்ல அது இல்ல வரக்க வந்து ஜனவரி தேதி தான் கொடுப்போம் அதனால இரண்டாவது ஆப்ஷனா இரண்டாவது ஆப்ஷனா ஒரு தீர்மானம் கொடுக்கறாங்க இது வரக்கிறது வழியால இல்ல அந்த குத்தக வந்து ஆறால ஏத்து கொள்ள டிஎஸ் ஆல தானே ஓ இதுவரைக்கும் மூல பணம் செலுத்தல இல்ல மொத்தம் எத்தனை வருடமா ஆகியா ஹோட்டல் அது கேன்சல் பண்ணிடுங்க இருபத்தாறு வேண்டுமெண்டா ஐம்பதாயிரம் ரூபா பெரிய காசு இல்லை எங்களுடைய அரசாங்கத்துக்கு அதை நீங்கள் அறவிட முடியாது என்று சொல்லி அதை நாங்கள் டிசிசி மீட்டிங்கில் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் பொதுமக்கள்கிட்ட வேண்ட வேண்டாம் என்று எடுத்த முடிவா நீங்கள் ஜிஏக்கு அனுப்புமாது உங்களோட ஒடிட்டுக்கும் இந்த டிசிசி மீட்டிங்கையே போடுங்கோ நாங்கள் இதில் டிசைட் பண்ணிக்க வேண்டும் மற்றதை கௌரவ விளங்க மாறேன் இது வந்து உங்கள்ட்ட அமைச்சர்களை வாரது ஒரு சும்மா ஒரு ஃபோன் கோலில் முடிக்க வேண்டிய பிரச்சனை கடத்தொல மீட்டிங்ல நூத்தி முப்பது அங்க நூத்தி அறுபத்தி அஞ்சு அங்கத்தோட இருந்து நூத்தி முப்பது அங்கத்தோரு மீட்டிங்ல வச்சு இப்படி இந்த காணிக்கு வரிகட்ட சொல்லி வந்துட்டு கட்டளை அமௌண்ட் கேட்ட பொழுது அவங்க அரசாங்க காணில ஆதி காலத்துல இருந்து வழியாக இருக்கிற அப்பாக்கு தொண்ணூத்தி ஒரு வயசு இப்போ இருக்கிறார் இருக்குதேசும் யாருக்கு இல்லாமல் போகும் உங்களுக்கு